அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025 பிறக்கக்கூடிய ஆவணி மாதத்தில் சிம்ம ராசி என்பர்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள்லாம் காத்திருக்குது. அவங்களுடைய வாழ்க்கையில் இதுவரை பார்க்காத ஒரு மாற்றத்தெல்லாம் இந்த மாதம் பார்க்கக்கூடிய ஒரு சூழல் உருவாக போகுது. அப்படி என்ன நடக்க போகுது அப்படின்னு தானே கேட்குறீங்க. அஷ்டம சனியிலையுமே அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். சூரியனுடைய அருளால் பணத்தை மூட்டையில் அள்ளக்கூடிய யோகம் சிம்மராசி அன்பர்களுக்கு இருக்குது. 2025 ஆவணி மாதம் பிறக்க போகிற இந்த நிலையில் அவங்களுக்கு சிறப்பான பலன்களும் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களும் நிகழப்போகுது. சூரியனுடைய இயக்கத்தை வச்சு தான் தமிழ் மாதம் ஆரம்பிக்குது. தலைமை கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் சூரியனுடைய ஆட்சி அப்படிங்கிறது உயர்நிலை அமைப்போடு சிம்மத்தில் ரொம்பவே வலுவாக இருக்க போகுது. இது ஒரு விசேஷமான அமைப்பு அப்படின்னே சொல்லுவேன். குரு மிதுனத்திலையும், சனி மீனத்திலையும், சுக்கிரன் புதனினுடைய இயக்கங்கள் கடகத்திலையும் சிம்மத்திலையும் மாறி இருக்குது. கன்னியில் செவ்வாய் இருக்கிறது ஒரு நல்ல விசேஷமான நிலை அப்படின்னே சொல்லுவேன். புதனில் குருவும் செவ்வாயும், கடகத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பாக அமைஞ்சிருக்கு. கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்க்கிறது நல்ல மாற்றங்களெல்லாம் உங்களுக்கு தரப்போகுது. இந்த ஆவணி மாதத்தில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான மாதமாக இருக்க போகுது. அஞ்சா நெஞ்சமும் கம்பீரமான பேச்சும் உடைய சிம்ம ராசியினருக்கு நீங்கள் எதிர்க்கக்கூடிய எதற்குமே கலங்காதவங்களா இருக்க போறீங்க. இந்த மாதத்தை பொறுத்தளவில் வீட்டை விட்டு வெளியில் தங்க நேரிடலாம். களைப்பு, பித்த நோய் உண்டாகலாம். வீண் கவலை இருக்கும். மற்றவர்களுடைய விவகாரங்களில் தலையிடுறதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. வெளிவட்டார தொடர்புகளில் ரொம்பவே கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னே சொல்லுவேன். உங்கள் ராசிநாதனாக இருக்கக்கூடிய சூரியன் ராசியிலேயே ஆட்சியாக இருக்கிறாரு. கேதுவோட சேர்ந்து சூரியன் இருந்தாலும் உங்களுக்கு நல்ல காலகட்டமாக இருக்கும். 80% நல்ல பலன்களை நல்ல பலன்கள் அனைத்தையுமே உங்களுக்கு கொடுப்பாரு. 11ஆம் இடத்துல குரு பகவான் வெற்றியை தரக்கூடிய இடத்துல இருக்கிறாரு. 2ஆம் இடத்துல ராஜயோகாதிபதி 9க்கு உரியவர் 2ல் இருக்கிறதுனால பண வரவு கண்டிப்பாக அதிகரிக்கும். அந்தஸ்து, கௌரவம், வலிமை இதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எதை செய்ய முடியாது, சாதிக்க முடியாது அப்படின்னு நினச்சிங்களோ அதை அனைத்தையுமே சாதிக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக இது உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு எதிராக போட்டியாக இருந்த அனைத்து விஷயங்களும் ஒழியக்கூடிய காலகட்டமாக இது இருக்க போகுது. சட்ட போராட்டங்கள், போலீஸ், கோர்ட்டு தொடர்பான விஷயங்கள்ல இருந்து விடுதலை அடையக்கூடிய ஒரு யோகமான காலகட்டம்.
அந்த விஷயங்கள் அனைத்துலேயுமே வெற்றியை நோக்கி நகரக்கூடிய சிறப்பு மாதமாக உங்களுக்கு இது அமைஞ்சிருக்கு. அஷ்டம சனி ஒரு வருடத்துக்கு எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாது. 7ஆம் இடத்துல ராகு இருக்கிறது மிகப்பெரிய நன்மையை உங்களுக்கு ஏற்படுத்த போகுது. அஷ்டம சனியை ஒருபோதும் ராகு செயல்படுத்த விடாது. அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. 7ல் ராகு இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, கருத்து வேறுபாடு வருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குதுங்க. கணவன் மனைவி உறவுகள்கிட்ட அனுசரித்து நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்பவே நன்மையாக இருக்கும். காதல் எப்போவுமே கை கொடுக்காது. இளைய பருவத்தினருக்கு மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குது. அதனால் காதல் விவகாரங்களத்தில் தலையிடாமல் இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. 20லேருந்து 30 வயதுக்கு உள்ளவங்க வேலை அமைப்புகள் போராட்டமாகவே இருந்துக்கிட்டு இருக்கும். வேலையை விட தொழிலை விட காதலுக்கு முக்கியம் கொடுத்தீங்க அப்படின்னா மன அழுத்தம் நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும். பண வரவில் முன்னேற்றம் உண்டாகும். தொழிலில் முன்னேற்றம், எல்லா சூழ்நிலைகளுமே குடும்பம் அமையக்கூடிய அமைப்புக்கான கட்டமைப்புகள் உங்களுக்கு உருவாகும். அதற்கான வெற்றிகளும் உங்களுக்கு உண்டாக போகுது. தொழிலாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், உத்தியோகத்தமாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே லாபங்கள் ஏற்படக்கூடிய சூழல் உங்களுக்கு இருக்குது. பணவரவிற்கு தடையே இல்லாத அமைப்பு உங்களுக்கு இருக்குது. பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அபரிமிதமான மாற்றங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இது இருக்க போகுது. எடுத்த காரியங்கள் அனைத்துலேயுமே வெற்றி காண போகிறீங்க. பண வரவுக்கு பஞ்சமே இருக்காது. குடும்பத்தில் மகிழ்ச்சி பெறக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. பெண்களை பொறுத்தளவில் அவங்க எடுத்த காரியத்தை செய்து முடிக்கிறதுக்கு நிறைய அலைய வேண்டியிருக்கும். கொடுக்கல் வாங்கல்ல அவங்க கவனமாக இருக்கணும். கலைத்துறையினராக இருந்தீங்க அப்படின்னா திறமைக்கேற்ற வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். சூரியனுடைய சஞ்சாரத்தால் அரசியல் துறையினருக்கு பெயர், புகழ், கௌரவம் இதெல்லாம் தேடி வரப்போகுது. உங்கள் பேச்சிற்கு மதிப்பும் மரியாதையும் உயரப்போகுது. மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். மகம் நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் உற்றார் உறவினர்களிடையே கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை குறையும். உடல் ஆரோக்கியத்தில் உண்டாகக்கூடிய பாதிப்புகளால் மருத்துவ செலவுகள் உண்டாகலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு பொறுத்தளவில் பணியில் நிம்மதியற்ற நிலை தான் ஏற்பட போகுது. பூரம் நட்சத்திர நண்பர்களுக்கு பொறுத்தளவில் எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வுகளும் தாமதப்படலாம். தேவையற்ற பயணங்களாலும் அலைச்சல்கள் அதிகரிக்கலாம். பணவரவில் நெருக்கடிகள் ஏற்படும். தொழில் வியாபாரம் செய்பவங்களாக இருந்தீங்கன்னா நிறைய போட்டிகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். அனைவரையுமே அனுசரித்து செல்ல பழகி கொண்டீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுடைய பேச்சில் என்றைக்கும் நிதானத்தை கடைபிடிச்சிங்க அப்படின்னா ரொம்ப நல்லது.
உத்திரம் 3ஆம் பாத நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் எந்த ஒரு காரியத்தையும் எதிர்நீச்சல் போட்டே முன்னேற வேண்டியிருக்கும். குடும்பத்தில் நிம்மதியற்ற நிலை ஏற்படலாம். திருமண சுப முயற்சிகளில் தாமத நிலை உண்டாகும். உத்தியோகஸ்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா பணியில் கவனமுடன் இருக்கணும். எனினும் உங்களுடைய சமயோஜித புத்தியால் அனைத்தையும் சமாளித்து முன்னேறக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம் தான் உத்திர நட்சத்திர நண்பர்களுக்கு இருக்குது. கவலைப்படாதீங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் 19, 20, செப்டம்பர் 15, 16. உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமையில் ராகு காலத்தில் சர்வேஸ்வரரை வணங்க உங்களுடைய காரிய தடை எல்லாமே நீங்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மன நிம்மதியும் மன அமைதியும் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தருணங்க. இந்த சுபதினங்களில் உங்களுடைய நிகழ்ச்சிகளை, சுப நிகழ்ச்சிகளை நிகழ்த்தி நீங்கள் வெற்றி பெறலாம். சரிங்களா?